பொன்செய் கிராமத்தில் உள்ள மிக பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மலையான் மடந்தை உடனாகிய ஸ்ரீ நற்றுணையப்பர் திருக்கோவிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு லட்சதீப திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா பொன்செய் கிராமத்தில் திருநனி பள்ளி என்று அழைக்கப்படும் ஸ்ரீ மலையான் மடந்தை உடனாகிய ஸ்ரீ நற்றுணையப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பழமை வாய்ந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இவ்வாலயம் ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரால் பாடல் பெற்றது. இத்திருத்தலம் திருநனி பள்ளி, மூர்த்தி தலம், தீர்த்தம் என்று மூன்றாலும் சிறந்த தலம். ஞானசம்பந்தர் தாயார் பகவதி பிறந்த ஊர். இங்குள்ள சொர்ண தீர்த்தத்தில் காகம் நீராடி பொன்னிறம் அடைந்ததால் பொன்செய் என்று கிராமம் அழைக்கப்படுகிறது. பல்வேறு சிறப்புகளுடைய இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு லட்சதீப திருவிழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. பொதுமக்கள் அகல் விளக்கு தீபங்களை கோவில் முழுவதும் ஏற்றி வழிபாடு நடத்தினர். பொதுமக்கள் ஏற்றிய அகல் விளக்கு தீபங்களால் கோவில் ஜொலித்தது. தொடர்ந்து சிவன் அம்பாளுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தி இரவு மகா சிவராத்திரி சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கண்டு தரிசனம் செய்தனர்.